வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாட இருப்பவர் JEE Main தேர்வில் வெற்றி பெற்று NIT புதுச்சேரியில் பயின்று வரும் மாணவர் அருண். வணக்கம் அருண். இன்றைக்கு JEE Main தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கான தேர்வு உத்திகள் பற்றி குறிப்பாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுடைய ப்ரிப்பரேஷனில் ஆரம்ப கட்டத்திலிருந்து என்னென்ன தேர்வு உத்திகள் பயன்படுத்திட்டு இருந்தீங்க?
11th start பண்ணும்போது நம்ம எப்படி படிக்கணும், அந்த ஒரு கொஷின் எப்படி ஃபேஸ் பண்ணணும், இந்த சாப்டர் எப்படி அப்ரோச் பண்ணணும், எந்த ஒரு நாலேஜுமே இருக்காது நமக்கு. ஸோ அதை கற்றுக்கிட்டோன்னா ஒன்று ஒரு பர்சனலாக ஒரு மென்டார் வச்சுக்கோங்க. மென்டார்னால் நம்ம அந்த கொஷின் எப்படி அப்ரோச் பண்ணணும், ப்ளஸ் அகாடமிக் ப்ளஸ் எமோஷ்னல் பேலன்ஸ்க்காக ஒரு டீச்சர், பேரண்ட்ஷியல் சப்போர்ட் இருக்கணும். அது இல்லாமல் ஒரு டீச்சரை உங்கள் ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம மாடல் எக்ஸாம்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ அப்ரோச் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கான்செப்ட் ஸ்ட்ரென்த் கிடைக்கும். அதை அப்ரோச் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நீங்கள் அப்ரோச் பண்ண கொஷின்ஸை எது எதெல்லாம் உங்களால் அப்ரோச் பண்ண முடிஞ்சிச்சு கரெக்டாக ஒன்று இருக்கும். இன்னொன்று நீங்கள் அப்ரோச் பண்ணிட்டீங்க ஆனால் தப்பாக வந்துருச்சு. இன்னொன்று எனக்கு தெரிஞ்சுது ஆனால் அதை என்னால் அப்ரோச் பண்ண முடியல, எனக்கு at the point of time என்னால் அதை பற்றி யோசிக்கவே முடியலன்னு ஒன்று. இன்னொன்று எனக்கு சுத்தமாக தெரியாது, நான் படிக்கல அதனால் எழுதலை. ஸோ நமக்கு கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது இந்த கரெக்ட் கொஷின்ஸ் கிடையாது, இன்கரெக்ட் கொஷின்ஸ் மேலே தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். நீங்கள் படிக்கல அதனால் அது தெரியலன்றது அந்த பாட்டு விட்டுடலாம். ஸோ நீங்கள் தெரிஞ்சுட்டே ஒரு கொஷின் தப்பு பண்ணுறீங்கன்னா அந்த அனாலிசிஸ் நீங்கள் பண்ணணும், எதனால் நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதே சேம் கொஷின்ஸ் ரிப்பீட் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் ஜேஇயில் இருக்குது. ஸோ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் அந்த தப்பை பண்ண மாட்டோம். ஸோ நீங்கள் ஒரு 100 டெஸ்ட் எழுதுறோன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு டெஸ்ட்டில் நீங்கள் 10 தப்பு பண்ணியிருப்பீங்க. ஸோ 1000 மிஸ்டேக்ஸ், அந்த 1000 மிஸ்டேக்ஸ்லேருந்து அட்லீஸ்ட் 1-2 கொஷின்ஸ் கூட அதில் வராது. ஸோ அந்த அனாலிசிஸ் தான் முக்கியம்ன்ட்டு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஷார்ட் நோட்ஸ் எடுக்கிறவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, எடுக்க முடியாது. So lazy peoples short note எடுக்க முடியாதுன்றவங்க இருக்காங்க. I prefer, எனக்கு வந்து ஷார்ட் நோட்ஸ் எடுக்கிறது பிடிக்காது. ஸோ நான் என்ன பண்ணுவேன், ஒரு புக்கில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் இம்பார்ட்டண்ட்டாக வரும்ன்றதை நான் மோர் அதே கொஷின்ஸ் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால எனக்கு வந்து அந்த கான்செப்டில் ஒரு ஸ்ட்ரென்த் வந்துடும். ஸோ என்னால் அந்த ஷார்ட் நோட்ஸே இல்லாமையே அந்த இதை கோத்ரூ பண்ணும்போது எனக்கு தெரியும் இதெல்லாம் அங்கே இருக்குது, ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் இருக்குது, ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட்னு எனக்கு தெரிஞ்சது. ஸோ நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணது மெயின்ஸ் மட்டும் இல்லை, நான் ஆக்சுவலாக அட்வான்ஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணேன்.
என் எய்ம் வந்து ஐஐடி மெட்ராஸ் போய் ஜாயின் பண்ணணும்னு தான் என்னோட எய்ம். ஆக்சுவலாக அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் வந்து ஒரு 10 மார்க்ஸில் வந்து குவாலிஃபைட் மார்க் ரீச் பண்ணலை. என்னதான் குவாலிஃபை மார்க் ரீச் பண்ணாலும் ஐஐடி கிடைக்காது. But I have a satisfaction that என்னால் ஒரு ஜேஇ அட்வான்ஸ் கிராக் பண்ண முடிஞ்சுன்ற ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்னு நினச்சேன். பட் என்னால் முடியல. ஸோ அந்த 61 மார்க்ஸ், அந்த 10 மார்க்ஸ் எப்படி மிஸ் ஆச்சுன்னு என்னால் இப்போ சொல்ல முடியும். ஸோ ப்ரிப்பேர் பண்ணுற டெக்னிக் வந்து மெயின்ஸ் அட்வான்ஸ் ரெண்டுமே வேறு மாதிரி இருக்கும். ஸோ என்னதான் நம்ம மெயின்ஸில் சூப்பராக பண்ணாலும் அட்வான்ஸில் வந்து ஒரு சின்ன டாபிக் எடுத்தால் ப்ளஸ் இந்த ஒரு 5 பிரான்ச்சஸ் இருக்குல்ல, அந்த 5 பிரான்ச்சு சேர்த்து வச்சு மாதிரி ஒரு கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ அந்த 5 சாப்டர் நம்ம தெரிஞ்சிருந்தா தான் அந்த கொஷின்ஸ் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஒன்று மல்டிபிள் கரெக்ட் ஆன்சர்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் கரெக்டாக, இப்போ 4 கொஷின்ஸில் 3 கொஷின்ஸ் கரெக்ட், அதில் நீங்கள் ஒன்று தப்பாக ஆன்சர் பண்ண அந்த 3 கொஷின்ஸ் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதோட என்னால் 2 தான் தெரியுது, இது ஒன்று கரெக்டானு தெரியல, ஆனால் நான் இதை ஆன்சர் பண்ணிட்டேன்னா ஹோல் கொஷினுமே ராங் ஆகிடும். ஸோ நம்ம தெரிஞ்சதையும் அந்த தப்பாக இருக்கிற அந்த ஒரு டைலமா இருக்குல்ல, ஸோ இது கரெக்டாக தப்பா, ஸோ அது இல்லாமலே நம்மளை ஆன்சர் பண்ணுறதுனால நம்மளுக்கு தெரிஞ்சதே நம்ம லூஸ் பண்ணுறோம். ஸோ அது ஒன்று பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட், ஒரு கொஷின் மேலே நம்மளுக்கு ஒரு ஆசை வரும், இது நம்ம படிச்சிருக்கோம், எனக்கு இது தெரிஞ்ச கொஷின், என்னால் இது ஈஸியாக அட்டன் பண்ண முடியும்னு ஒரு தைரியம் வரும். ஒரு சில டைம் அந்த கான்ஃபிடென்ஸ் கூட நம்மளுக்கு வந்து தப்பாக முடியலாம். ஸோ நான் அதில் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த ஒரு கொஷினை என்னால் முடிக்க முடியலன்னு நினைக்கும் போது ஸோ ஒரு ப்ரெஷர் வரும். அந்த ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். ஸோ அதெல்லாம் வரலையா அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டு நெக்ஸ்ட் கொஷின் போயிட்டு, ஸோ அந்த அடுத்தடுத்த கொஷின்ஸ்லாம் இந்த கொஷினுக்கான ஐடியா கிடைக்கும். ஸோ அந்த அடுத்த கொஷின் மூலிமா இந்த ஐடியாவை சீக் பண்ணி இந்த பேலன்ஸ் பண்ணுற டெக்னிக் தான் இந்த ஜேஇ அட்வான்ஸ். ஆக்சுவலாக மெயின்ஸ் அட்வான்ஸ் நம்மளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கும்னா, apart from academics and marks, emotional handle, அப்புறம் ஒரு ப்ராப்ளம் வந்தால் அந்த விதத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறான்றதை சொல்லிக் கொடுக்கும். ஸோ நிறைய லைஃப் லெசன்ஸ் கற்றுக்கலாம். ஸோ நம்ம ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாம் அப்ரோச் பண்ணணும்.
மாடல் எக்ஸாம்ஸ் நிறைய எழுதுவதனுடைய தேவையை சொன்னீங்க. உங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மாடல் எக்ஸாம்ஸ் ஆரம்ப கட்டத்தில் எப்படி இருந்தது? தொடர்ந்து மாடல் எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ் எப்படி கொண்டு வந்தீங்க?
ஆக்சுவலாக மந்த்லி ஒன்ஸ் தான் என்னோடய ஃப்ரீக்வன்சி இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு 11th அதுலேயும் மார்க்ஸ் என்னால் ஸ்கோர் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு அந்த 12th start பண்ணுறப்போ 11th concepts வந்து கிளியராக இருக்கணுன்றதுக்காக நிறைய டெஸ்ட்ஸ் வச்சாங்க. ப்ளஸ் 12th வந்து நான் போர்டு எக்ஸாம், அப்புறம் இந்த JEE advance plus mains preparation எல்லாத்துலேயும் சேர்த்து அட்வான்ஸ்க்கும் டெஸ்ட் நடக்கும், மெயின்ஸ்க்கும் டெஸ்ட் நடக்கும். ஸோ ரெண்டுத்தையும் மேனேஜ் பண்ணி, ஸோ ஒன்றுத்தில் மார்க் கம்மியாக இருக்கும், ஒரு ப்ராக்ரஸ் போயிட்டே இருக்கும்போது ஒன்றுத்தில் மார்க் கம்மியாக வரும். ஸோ அது நம்ம மேலே தப்பும் இருக்கலாம், கொஷின் பேப்பர் டஃப்பாகவும் இருக்கலாம். ஸோ நீங்கள் இன்னும் எதை பற்றியும் யோசிக்காமல் நம்ம எத்தனை தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தப்பை எப்படி கிளியர் பண்ணுறான்றதை பற்றி யோசிக்கணும், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் மார்க்ஸ். அப்புறம் உங்களுக்கு ஒரு பார்ட்னர் வச்சுக்கோங்க. ஸோ அவன் பார்ட்னர் எப்படி இருக்கணும்னா உங்களோட கொஞ்சம் நிறையா மார்க் பூஸ்ட் அது எடுக்கிறவனா இருக்கணும். ஸோ அவன் எடுக்கிறானா, அவனுக்குள்ள அவன் நம்ம ஃப்ரெண்டாக தான் இருப்பான் கண்டிப்பாக. ஸோ அந்த ஃப்ரெண்டுக்கு ஈக்குவலாக வரணும், அந்த ஃப்ரெண்டுக்கு மேலே போகணும், அவனையும் சேர்த்துட்டு போகணும். ஸோ அந்த மென்டாலிட்டியை கொண்டு வரணும். நெக்ஸ்ட்டு அப்புறம் வந்து இந்த 12th இந்த போர்டு எக்ஸாம் ப்ராக்டிகல்ஸ் ப்ளஸ் இந்த ஜேஇ எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணுறது கஷ்டம். ஸோ இந்த ப்ராக்டிக்கல்லாம் வரத்துக்கு முன்னாடியே நம்ம ஜேஇ ப்ரிப்பரேஷன்லாம் ஆரம்பித்து ஒரு டிசம்பர் மாதத்துக்குள்ளேயே நம்ம போர்ஷன்ஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணி முடிச்சிட்டா டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணி நம்ம அப்பப்போ டெஸ்ட்டாக எழுதி நான் ஒரு 30 to 35 டெஸ்ட்டாக எழுதியிருப்பேன் மொத்தமாக. ஸோ அது பத்தாது, அது போதுமான அளவு இல்லை. ஒரு 100 to 150 test எழுதியிருக்கணும் ஹோல் நீங்கள் ப்ரிப்பரேஷனில். ப்ளஸ் ஒரு 95% மேலே எடுத்தால் லைஃப் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதர் ஸ்டேட் போகலாம், நிறையா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், நிறையா கைண்ட் ஆஃப் பீப்புள் பார்க்கலாம், கல்ச்சர்ஸ் கற்றுக்கலாம். அண்டு அந்த என்ஐடிஸ் லைஃப் ஆக்சுவலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அடுத்து என்ன தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும், என்ன தான் மாடல் எக்ஸாம்ஸ் எழுதியிருந்தாலும், ஃபைனல் எக்ஸாம் டே கட்டாயம் ஒரு ப்ரெஷருக்குரிய டே. அந்த டே உங்களுக்கு எப்படி இருந்தது? மற்ற மாணவர்களுக்கு அது தொடர்பாக நீங்கள் சொல்லக்கூடிய உத்தி என்ன?
ஸோ ஒரு வருஷத்துக்கு 2 தடவை செஷன், மெயின் செஷன் நடக்கும். ஃபஸ்ட்டு எனக்கு வந்தது வந்து ஒன் வீக் நடக்கும் ஒரு எக்ஸாம். எனக்கு வந்து ரிசர்வ் டேட்ஸ் வைப்பாங்க. ஸோ மோஸ்ட் ஒரு மொத்தம் 8 lakh மேலே பீப்புள் அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. ஸோ Feb 1 தான் நான் போய் எக்ஸாம் எழுதினேன். ஆக்சுவலாக ஒரு 4 to 5 வருஷம் அனலைஸ் பண்ணதில் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் இருக்க பேப்பரும் கடைசி லாஸ்ட் ஷிஃப்ட் இருக்க பேப்பரும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ நான் போனேன். ஸோ ஈஸியாக இருக்கும்னா எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ 200 எடுத்தால் தான் 90%, 96% அப்படின்ட்டு ஒரு கட் ஆஃப் வச்சுருப்பாங்க. அதுவே கஷ்டமான பேப்பரில் கம்மி மார்க் எடுத்தாலும் இந்த பர்சன்டேஜ் வந்து. ஸோ பேப்பர் தகுந்த மாதிரி தான் நம்மளோட அப்ரோச் இருக்கும். ஸோ செம ஃபியராக இருக்கும் ஃபஸ்ட்டு போகும்போது. அந்த ஃபியரை வந்து எதிர்கொள்கிறதுக்கு வந்து உள்ளே போய் காமாக உட்காரணும், எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் லைட் ஃபுட்ஸ் கன்சியூம் பண்ணிவிட்டு, தண்ணி அவ்வளோ கன்சியூம் பண்ணாமல் லைட்டாக வாட்டர் குடிச்சிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கு ஒரு half an hour முன்னாடி அப்ரோச் பண்ணால் அங்கே இருக்கிற அந்த என்விரான்மெண்ட் வந்து நம்மளுக்கு செட் ஆயிரும். ஸோ இது நம்ம தெரிஞ்ச என்விரான்மெண்ட் தான், நம்ம பழகின என்விரான்மெண்ட் தான், நம்ம மைண்ட் வந்து அடாப்ட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் போகும்போது பக்கத்தில் யாரை பற்றியும் யோசிக்காமல் நம்மளோட ஹோல் கான்சன்ட்ரேஷன் கொஷின்ஸ் மேலேயும் அந்த இருக்கிற அந்த 75 கொஷின்ஸ் மேலேயும் நம்ம கான்சன்ட்ரேஷன் வச்சா கண்டிப்பாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ 2 செஷனும் அட்டன் பண்ணுங்கள். ஃபஸ்ட் செஷன் அட்டன் பண்ணதோட செகண்ட் செஷன் அதிகமாக இருக்கணும், அந்த மாதிரி அப்ரோச் பண்ணி அட்டன் பண்ணால் நல்லா இருக்கும்.
அருமையான தகவல்கள் சொன்னீங்க. இறுதியாக JEE Main தேர்வை எழுதும் புதிய மாணவர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் தேர்வு உத்திகள் என்ன?
10th exam முடித்ததுக்கப்புறம் இந்த ரிசல்ட் எழுதுகிற அந்த ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுற அந்த கேப்பில் ஒரு 1 to 3 to 4 months gap இருக்கும். ஸோ அந்த கேப்பில் 10th 9th இருக்க அந்த கோர் அதை கன்ஃபார்மாக படித்து வச்சுக்கணும். ஸோ அந்த லீவை வேஸ்ட் பண்ணாமல் நான் ஜேஇ ப்ரிப்பேர் பண்ணணுன்ற அந்த ஒரு இது கான்ஃபிடென்ஸ் ப்ளஸ் மோட்டிவேஷன் வரும்.
ஸோ 11th அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் எப்படி தான் இருக்குன்ற அந்த க்யூரியாசிட்டியில் அதை பார்க்க ட்ரை பண்ணுங்க. ஸோ அப்போலேருந்து படிக்க ஆரம்பித்தாதான் நம்மளால் வந்து 12th முடிக்கும்போது ஜேஇ அட்டம்ல ஃபஸ்ட்டு செஷனே முடிச்சு அதுக்கப்புறம் நம்ம 6 months time இருக்கும் அட்வான்ஸ் ப்ரிப்பேர் பண்ண. ஒரு நல்ல ஐஐடியில் ஒரு நல்ல லைஃப் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை ஒரு ஹெட்டேக் ப்ளஸ் ஒரு ப்ரெஷராக எடுக்காமல் அந்த ஒரு ப்ராசஸை என்ஜாய் பண்ணி பண்ணால் லைஃப்பில் ஒரு பெஸ்ட்டு டெசிஷனாக நீங்கள் அப்புறமா ஐஐடி போய் அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுங்க. மாடல் எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் அவ்வளோக்கு அவ்வளோ 11th கொஞ்சம் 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 கொஞ்சமாக எல்லா மாடல் எக்ஸாம்ஸையும் அட்டன் பண்ணி அந்த ஃபைனல் எக்ஸாம் அப்போது அந்த மாடல் எக்ஸாம்ஸில் நீங்கள் பண்ண அந்த ஒரு ஒரு ப்ராக்டிஸ், ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அதில் செலுத்தினா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
அருமை. JEE Main தேர்வை எழுதும் மாணவர்களுக்கான தேர்வு உத்திகளை அழகாக விளக்கினார் மாணவர் அருண். இந்த தேர்வு உத்திகளை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் அருண்.
Thank you.